வணக்கம். இன்றைக்கி தமிழ் தேசியம்னு ஒரு அரசியல் நடைமுறைக்கு வந்துருச்சு. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க இனத்துக்கு ஒரு பற்று இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம அவுட் சைடு போயிட்டு ஒரு மோதலாவோ இதை இருக்கக்கூடாது. அவையோ நல்லா இருக்கும்னு நினச்சிக்கிறது நல்லது தான். ஒரு சண்டையாக போடக்கூடாது. இன்னொரு பிரச்சனை என்ன, தமிழ் தேசியத்தில் இன்றைக்கி யார் தமிழர் யார் தமிழர் இல்லைன்னே தெரியல. குறிப்பாக அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், மீடியா இருக்கட்டும், இன்றைக்கி தமிழர் தமிழர் நினச்சிருக்க முக்கால்வாசி பேர் தமிழர் கிடையாதுங்க. அண்ணா, அறிஞர் அண்ணா தமிழரா? இந்த கேள்வியை தமிழ்நாட்டில் வச்சா எல்லாருமே தமிழர்னு நினப்பாங்க. பாமர மக்கள் ரெண்டாவது கலைஞரே தமிழர் தான் நினப்பாங்க. ஏன்னா நான் தமிழுக்கு உயிரே கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருப்பார். அண்ணாவை எடுத்துக்கோங்க, தமிழ் தேசியத்தில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் மக்கள் இன்னுமே அண்ணாவை முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க, அவர் தமிழர், பூர்வக்குடி தமிழர் அப்படி தான் நினச்சிக்கிறப்போம். ஆனால் அவர் தமிழர் கிடையாது. கலைஞர் குடும்பம் அந்த கேஸ்ட் இருக்குல்ல, அதே கேஸ்ட்டு இசை வேளாளர். வேளாளர்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விவசாயம் பண்ணுறவங்க, அவங்கள தான் வேளாளர்னு கூப்பிடணும். வெள்ளாளர்னு கூப்பிட்றது வேறு, வேளாளர்னு கொஞ்சம் பேரை கூப்பிடுவாங்க. அவங்க இசை வேளாளர்னால் இசைனா கொட்டடிச்சு பயிரெலாம் வளர வச்சுருப்பாங்களே என்னமோ, மேபி அந்த காக்கா குருவிக்கு கொட்டடிச்சிருப்பாங்களே அந்த மாதிரி கூட. அந்த மாதிரி இப்போ க ஜாதி பேர்லேயுமே குலக்குடி உன்றன்றதும் இருக்குது. எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறவர்கள், குறவர்கள்னுமே நம்ம உடனே வந்துட்டு நரி குறவர்கள் தான் ஞாபகம் இருக்கும். பட் நரி குறவர்கள் தமிழர், தமிழ் பூர்வக்குடிகள் கிடையாது. வேறு ஸ்டேட்லேருந்து இங்கே வந்து செட்டில் ஆனவங்க. அவங்க நிறையா இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுக்கு கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர் அவர்கள் இருந்தப்போ முதலமைச்சர் எப்படி கொடுத்துருக்காருன்னா, குறவர்கள் தான் பேர் சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. அதை தமிழ் மூத்த குடிகள் இன்றைக்கி பூர்வ குடிகளாக இருக்கவங்க எதிர்த்ததுனால நரி குறவர்கள்னு பேரை மாற்றிக்கிட்டார். இன்றைக்கி மீடியாவில் நம்ம எப்போ பார்த்தாலும் அந்த கேஸ்ட் சம்மந்தமாக பார்த்தோன்னா நரி குறவர்கள் மட்டும்தான் நம்ம கேஸ் அந்த கேஸ்ட்டை பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். குறவர்கள் கேஸ்ட்டை பற்றி நம்மளுக்கு மீடியாலேயோ இதுலேயுமே வராது. நானுமே நரி குறவர்கள் த த உடனே நம்ம இந்த தமிழ் பாடம் தமிழ் பற்று அதிகமாக இருக்கும்ல, குறிஞ்சி நில மக்கள் அப்படி தான் நானுமே நினச்சேன். பட் அவங்க கிடையாது. குறவர்கள் அவங்க இன்னுமே வள்ளி திருமணம் அந்த மாதிரி சில சம்பிரதாயங்களுமா இன்னுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வள்ளியை வந்து அவங்க மூதாதையர்கள் நினச்சிக்கிட்டு இன்னுமே பண்ணிக்கிருக்காங்க. நரிக்குறவர்கள் வேறு, குறவர்கள் வேறு. அண்ணா தமிழர் கிடையாது, முதலியார்னு பட்டம் மட்டும் வச்சுக்கிடுவாங்க. இப்படி இருந்தால் கூட பரவாயில்லை, சாதி சான்றிதழே இருக்கும் சில பேர்கிட்ட. பட் இருக்கா இல்லையான்னு தெரியாது. சாதி கட்சியே ஆரம்பிச்சிருப்பார் அவர். சில பேர்லாம் அந்த ஜாதியான்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். கஷ்டம்னா மக்கள் முழுசாக நம்பிட்டாங்க, ஒரு ஒரு ஃபேம் ஏற்படுத்திட்டார், இனிமேல் அவரை அதுவாக தான் இருக்கும்னு மக்களும் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அதுக்காண்டி சில வேலைகள் சில உதவிகள் பண்ணியிருக்கலாம். ஒரு பற்றில் பண்ணி ஆரம்பிச்சிருக்காரா இல்லை ஒரு அஜெண்டா கொடுத்து ஆரம்பித்தாங்களான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
அப்படியே ஜாதி சான்றிதழ்னால அவர் உண்மையாகவே அதுதானு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வாங்கியிருக்கலாம். ஏன்னா தமிழராக இருந்தால் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சொந்த ஊர் இருக்கணும். இன்றைக்கி சென்னையில் சினிமாவாக இருக்கட்டும், பொலிட்டீஷியனாக இருக்கட்டும், ஃபேமஸான எல்லாருமே தமிழராக இருந்தால் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சொந்த ஊர் இருக்கணும், சொந்தக்காரங்க இருக்கணும். சொந்த ஊருக்கு போகிற ஒரு நிகழ்வு எங்கேயாவது பார்த்துருக்கோமா? சென்னை மட்டும்தான் வீடாக முளைச்சி வந்ததுமே சென்னையா? சென்னை மலையில் திடீர்னு முளைச்ச நேற்று முளைச்ச காளானா? அப்படித்தான் இருக்கணும். எங்கே ஒரு இடத்துல சொந்த ஊர் இருக்கணுமா இல்லையா? இப்போ கௌதம் கார்த்திக் எடுத்துக்கோங்க. கா அந்த கார்த்திக்கோட பையன் முத்துராமலிங்கம், அவர் வழியில் வந்த கார்த்திக்கோட பையன். ஓகே, கலப்பு திருமணம் தான் இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு சொந்த ஊருக்கு போயிட்டு வர நிகழ்வுகள்லாம் நான் பார்த்துருக்கேன். சொந்த ஊருக்கு போகிறாரு, அங்கே இருக்க மக்கள் கூட வந்து குலதெய்வத்துக்கு போயிட்டு வராரு. அந்த நிகழ்வுகள் இருக்குல்ல. கலப்பு திருமணம் பண்ணி வேறு வேறு அப்பாவாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும் அவரே கலப்பு திருமணம் பண்ணிக்கிருந்தாலுமே அவரும் நம்ம தமிழனாக நினச்சிக்கிட்டு அங்கே ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு சொந்த ஊருக்கு நிகழ்வுகள் சொந்தக்காரங்கள்லாம் பார்த்துட்டு வராரு. அப்படி இருக்கிறப்ப ஒரிஜினல் தமிழ கலப்பு திருமணம் இருந்தாலும் எங்கேயோ ஒரு பூர்வக்குடி இருக்கத்தானே செய்யணும். பூர்வமாக அந்த பூர்வீகம் வீகம் எங்கேயாவது இருக்கணும்ல. அந்த மாதிரி நிகழ்வுகள் இன்றைக்கி இருக்க உச்சக்கட்ட நடிகராக இருக்கட்டும், அனைத்து அரசு அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி உச்சக்கட்டத்தில் இருக்கிற எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ஃபேமஸாக ஒரு டாப் லெவலில் இருக்க எல்லாருமே அப்படி ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்க்கவே முடியாது. இருந்தால் தானே பார்க்க முடியுன்றது மாதிரி ஒரு டவுட்டும் வருது. தெளிவாக இருங்க. இதை பற்றி நிறையா வந்து தமிழ் சிந்தனையாளர், அதாவது ஐந்தாம் தமிழர் சங்கம்னு இப்போ ஒரு சங்கத்தை கூட நிறுவி பாண்டியனையா நல்லாவே பேசிக்கிட்டு வராரு. நிறையா தவ த தரவுகளை கொஞ்சம் கோர்வையாக கண்ணு கணிச்சும் பேசுவார். ஏன்னா விஜயோட அம்மா கூட முதலியார்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி வைக்கிறப்ப நம்ம எப்படி நம்ம அண்ணா முதலமைச்சர் தமிழர் அவர் எப்படி முதலியார்னு சொன்னாரோ அதே மாதிரி இவங்களும் சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்க எல்லாருமே வெள்ளாளர் கேஸ்ட்டுன்னு போட்டிருப்பாங்க. விஜயோட அம்மா அவரோட அப்பாவோட கேஸ்ட் எனக்கு தெரியாது. அவரோட ஐந்தாம் தமிழர் சங்கம் பாண்டியன் ஐயாவோட வீடியோவை பார்த்ததுனால சில தரவுகளை நான் எடுத்துக்கிட்டேன். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இன்றைக்கி யார் தமிழர் யார் தமிழர் இல்லைன்றதை நம்ம கண்டுபிடிக்க ஒரே கருவி ஜாதி தான். உடனே ஜாதி வெறியாக இருக்கக்கூடாது, இன வெறியாகவும் இருக்கக்கூடாது. ஆனால் நம்மளை ஒருத்தன் பகைமையாக நினைக்கிறப்ப அவனை நம்ம ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிறது தப்பு. இப்போ டால்ஃபின் எடுத்துக்கோங்கவே, டால்ஃபின் மற்ற பாலூட்டிகள் பக்கத்தில் வந்தால் அது நம்மளோட இனம் மாதிரி நினச்சி பக்கத்தில் க்ளோஸாக போய் சந்தோஷமாக ஒரு நட்பாக போகும். ஆனால் அதை அவங்க வேட்டையாடிடுவாங்க. மனிதர்களாகவே இருக்கட்டும், மனிதர்கள் கடலுக்குள்ளே போனால் டால்ஃபின் பக்கத்தில் அன்பாக வரும். ஆனால் அதை நம்ம வேட்டையாடிட்டா, அதே மாதிரி நம்மளை ஒருத்தன் வேட்டையாடினானா அவனை அவன் பக்கத்தில் நம்ம போகக்கூடாது, அவனை ஒரு ஆப்போசிட்டாக தான் எடுக்கணும். இந்த நிலைப்பாடு தான் இன்றைக்கி எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் வந்திருக்கு.
அதைத்தான் நம்ம பார்க்கணுமே தவிர சக மனிதனாக எல்லாத்தையுமே ஒற்றுமையாக தான் இருக்கணும். சக மனிதனை நம்ம மதிக்கத்தான் செய்யணும். பட் நம்மளை ஒருத்தன் வந்து வீழ்த்த நினைக்கிறான்னா அவனை நம்ம விரோதி தான், அவன் நம்மளுக்கு விரோதி தான். இந்த ஒரு முறைப்பாடுகள் தான் இன்றைக்கி தமிழ் தேசியம் தேவைப்படுதே தவிர, ஏன்னா ஏமாற்றுகள் நிறையா நடக்குது. ஆந்திராவில் ஒருத்தன் போய் தமிழ்நாட்டுக்காரன் போய் நானும் ஒரு ஆந்திராக்காரன், நான் ரெட்டிக்காருன்னு எவனும் இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயும் நடக்கல. பட் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது, நடந்திருக்கு. தமிழர் அறிஞர் அண்ணா தமிழர்னு சொல்லிட்டு உலகமே நம்பிக்கை இருந்திருக்கு. இன்றைக்குமே தமிழ் தேசியம்னு ஒரு நிறையா ஒரு கான்செப்டே உருவாகினாலும் அறிஞர் அண்ணாவை தமிழர்னாலும் இன்ன வரைக்கும் நம்பிக்கை இருக்கும். இன்றைக்கி அதுக்கான நீடு வந்திருக்கு. ஏன்டா இங்கே மட்டும்தான் இந்த மாதிரி ஏமாற்று வேலைகள் நடந்திருக்கு. உலகத்தில் எங்கேயும் கிடையாது. ஆந்திராவில் கிடையாது, பீகாரில் கிடையாது. ஆந்திராலேயே கேரளாலேயே யாரும் போயிட்டு இப்படி போய் நானும் கேரளா நானும் மேனன் அப்படின்னு யாரும் போய் சொல்லலை. இங்கே நிறையா சாதி கட்சிகளே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இனமாகவே மாறி எப்படி மாறினா என் திடீர்னு மாறி வந்து சாதி கட்சி தலைவராகி சாதி கட்சியிலே நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் வந்து அங்கே அந்த ஏரியாவில் வரவேற்பு அதிகமாக இருக்கும். எப்படி ஆனால் சில பேர் கண்டுபிடிச்சிருவாங்க அந்த சாதியிலேயே. இருந்தாலும் நார்மல் மக்கள் யூடியூப்பில் எங்கேயோ வரதை பார்த்து அப்படித்தான் நம்ப முடியும். அப்படித்தான் நம்பிக்கை இருந்திருக்கேன் எத்தனை வருஷமாக. தெளிவாக இருங்க. பாண்டியனையா நிறையா ஆராய்ச்சி பண்ணி நிறையா பேசுகிறாங்க. அவரோட கருத்துக்களை நிறையா நான் யாரோ நான் கண்டுபிடிச்சது மாதிரி நிறையா பேர் சில பேருக்கு பேசிக்கிருப்பாங்க. அவங்க ஃபேமஸ் ஆகிட்டாங்க. பாண்டியனையா ஃபேமஸ் ஆகலை. அவரோட அவர் கண்டுபிடிச்சி தரவுகளை எடுத்து பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் பார்த்துருப்பாங்க. அதை ஒருத்தன் பேசியிருப்பான், கோர்வையாக நல்லா அப்படி ஆக்ரோஷமாக பேசியிருப்பான். அவன் ஒரு ரெண்டு லட்சம் வியூ போயிருப்பான். அவனை பார்த்தாலே தெரியும். சாயந்தரம் போனால் பொண்டாட்டிட்டு ஒரு தோசை வாங்கிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கான். அவன் எப்படி இவ்வளோ ஆராய்ஞ்சான் அப்படிலாம் யோசிக்கணும். அவன் முதல் தமிழர்னாலும் தெரியாது. கவனமாக இருக்கணும், சிந்தித்து செயல்படணும். இன்றைக்கி யார் தமிழர்னு கண்டுபிடிக்க ஒரே ஒரு கருவி ஜாதி தான். அந்த ஜாதியும் பூர்வக்குடி பூர்வீகம் இதெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். நார்மல் மக்களுக்கு தேவையில்லை. ஒரு பொலிட்டீஷியனாக வராரு, ஒரு சினிமாவில் ஒரு பிரபலம் ஆகிறாருன்னா அவருக்கு பூர்வக்குடி இருக்கா, பூர்வம் வீகம் ஏதாவது இருக்கான்னு பார்த்து அறிஞ்சிக்கிட்டு அப்புறம் அவர் தமிழர்னு முடிவு பண்ணுங்கள். ஏன்னா நார்மலாக வந்து ஒரு மனுஷன் வந்து எங்கே போகிறேன், பூர்வீகம் எங்கே இருக்குது அதெல்லாம் தெரியாது. பட் ஒரு ஃபேமஸான ஒரு மனிதர்னா எங்கே போகிறாரு என்னென்னு அனைத்து நிகழ்வுகளும் வந்து இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி எங்கேயாவது போயிருப்பார், போகலைன்னா விட்டுருங்க அவரை.